வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நாம ஒரு அழகான காட்டிற்கு போக போறோம். அங்கே ஒரு சுட்டி முயல் இருந்துச்சாம். அதன் பெயர் என்ன தெரியுமா? சுட்டி. அந்த சுட்டி முயலுக்கு எந்நேரமும் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் காலையில சுட்டி அப்படியே புல்வெளியில உலாவிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அழகான நீல நிற வண்ணத்து பூச்சிய பாத்துச்சு. ஆஹா, எவ்வளவு அழகா இருக்கு! இதை எப்படியாவது பிடிச்சே தீரணும்னு சுட்டி அது பின்னாடியே ஓடுச்சு. அங்கே ஒரு குட்டி ஆமை பாவம் மல்லாக்கு விழுந்து எந்திரிக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சுட்டி முயல் யோசிச்சுச்சு, நான் வண்ணத்து பூச்சிய துரத்தட்டுமா, இல்ல இந்த ஆமைக்கு உதவட்டுமா?
சுட்டிக்கு அந்த ஆமைய பார்த்த உடனே பாவோன்னு தோணிருச்சு. உடனே ஓடிப்போய் மெதுவா தள்ளி அந்த ஆமைய திருப்பி விட்டுச்சு. ஆமை மெதுவா தலைய ஆட்டி, மிக்க நன்றி நண்பா அப்படின்னு சொல்லுச்சு.
திடீரென்று என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த நீல நிற வண்ணத்து பூச்சி தானாவே பறந்து வந்து சுட்டி முயலோட மூக்கு மேல டக்குன்னு வந்து உட்கார்ந்துச்சு. சுட்டி முயலுக்கு ஒரே ஆச்சரியம்.
அன்பா மத்தவங்களுக்கு உதவி செஞ்சா எல்லா நன்மைகளும் நம்மள தேடி வரும்னு சுட்டி புரிஞ்சுக்கிச்சு. நீங்களும் மத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க தானே குட்டீஸ்?